Chennai Madipakkam பகுதியில் நாயக்கர் குளத்தில் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள முடியாமல் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். லாவண்யா, இந்த குளத்துல துர்நாற்றம் வீசுவதற்கான காரணம் என்ன? மக்கள் என்ன சொல்றாங்க? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம். நாம் தற்பொழுது சென்னை மடிப்பாக்கம் அம்பேத்கர் சாலையில் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக வார்டு 188 மண்டலம் 14 இருக்கக்கூடிய நாயக்கர் குட்டை குளம் அருகில் இருக்கிறோம். இந்த குட்டையானது சிவா விஷ்ணு கோவிலுக்கு பின்புறமாக இருக்கிறது. சுமார் 4000 சதுர அடியில் இந்த குளமானது அமைக்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நடைபயிற்சி செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் ஒரு முக்கிய இடமாகவும் இருக்கிறது. காலை வேளையில் தங்களுடைய ஒரு நாளையே துவக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த நாயக்கர் குளம் குட்டையானது இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக இந்த குட்டையானது தூர்வாரப்படாமல் இருக்கிறது. பருவமழையை எதிர்கொள்ள காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தின் அரசு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் பல்வேறு குளங்கள் இருக்கிறது. கோவிலுக்கு சொந்தமான பல்வேறு குளங்கள் இருக்கிறது. அந்த பல்வேறு குளங்களுக்கு இந்த ஒரே ஒரு குளம் மட்டுமே எடுத்துக்காட்டாக இருக்குமோ என்ற ஒரு ஐயமே இப்பொழுது எழுப்பப்படுகிறது. ஏனென்று கேட்டால் பருவமழையை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீர்நிலைகளை எல்லாம் தூர்வார வேண்டும் என்ற ஒரு அடிப்படை இருக்கிறது. அதன் காரணமாக மக்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் மக்கள் எந்தவித சிரமப்படாமலும் அந்த பருவமழையை எதிர்கொள்வார்கள். ஆனால் இந்த பகுதியில் சமீப காலமாக தொடர்ந்தே மக்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த குளமானது தூர்வாரப்படாமல் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக விஷ ஜந்துக்களினுடைய நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக இந்த பகுதி மக்களை கருத்து தெரிவிக்கின்றனர். அதன் காரணமாக நடைபயிற்சி செய்யவே அச்சம் எழுகிறது எனவும் தங்களுடைய வருத்தத்தை பதிவு செய்கின்றனர். காலை முதலே இந்த பகுதியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் வந்த பிறகு பணியாளர்கள் அனைவரும் வருகை தந்து இந்த பகுதியை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. செய்தியை எடுக்கிறோம், மக்களினுடைய பிரச்சனையை பேசுகிறோம் என்று இல்லாமல் தொடர்ச்சியாக நாம் மக்களினுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்து வருகிறோம். அந்த குரலானது இப்பொழுது எதிரொலியாக நம் கண்முன்னே தெரிகிறது என்றே கூறலாம். தொடர்ந்து தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை தூர்வாரி அது பருவமழைக்கு ஏற்ற ஒரு இடமாக மாற்ற வேண்டும் எனவே மக்கள் தங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறார்கள். தற்பொழுது பெய்து கொண்டிருக்கும் மழை கூட இந்த குளத்தில் சேகரமாகவில்லை என்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது.
நேரலை தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.